ஹாய் அழகீஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரெகுலராக வந்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் ஷார்ட்ஸு அந்த மாதிரி வந்து நான் போட்டுட்டு இருக்கேன். எங்கேயாச்சும் கிளம்பி போயிட்டுருக்க மாதிரி. ஸோ எங்கே போகிறேன்னா, புதுசாக நான் ஜாப் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே தான் டெய்லியும் கிளம்பி போயிட்டுருக்கேன். ஸோ என்ன ஜாபு, எங்கே ஒர்க் பண்ணுறேன், என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து கூடிய சீக்கிரம் உங்ககிட்ட சொல்கிறேன். என்னோடய ஆஃபீஸில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. ஸோ அவங்களையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். ஸோ எடுத்தோடனே நம்ம இப்போ தான் போயிருக்கோம், 1 வீக் தான் ஆச்சு. எடுத்தோடனே எல்லாத்தையும் பண்ண முடியாது இல்லையா? ஸோ பை ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன் உங்ககிட்ட. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து நான் சப்பாத்தி தான் பண்ணேன். லஞ்சுக்கும் அதுதான் கொண்டு போனேன். இப்போ வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக 3 நேரம் நான் சாப்பிட்டுட்ருக்கேன். ரீசன் வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் சொல்கிறேன் என்னென்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய் கூட்டு மாதிரி பண்ணினேன், ரொம்பவே எம்மியாக இருந்துச்சு சப்பாத்திக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேக் பிஸ்னஸ் என்னாச்சு அப்படின்னு நிறையா பேர் கேட்குறீங்க. ஸோ கேக் பிஸ்னஸ் வந்து இப்போத்துக்கு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா டெலிவரி பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. ஸோ அதனால தான். கிரி மாமாவுக்கு ஸ்கூல் இருக்கனால நான் மேட்செல்லாம் முடிச்சுட்டு 8 o'clock தான் வீட்டுக்கு வராங்க. ஸோ அதனால் கேக் பிஸ்னஸ் இப்போத்துக்கு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் வந்து ஒரு நல்ல குட் நியூஸோடு உங்களை நான் பார்க்குறேன். நல்ல விஷயம் நிறையா இருக்குது. இந்த டிக்கெட்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? ஸோ எனக்கு வந்து நான் இப்போ பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கேன், டெய்லி போயிட்டு வந்துட்டுருக்கேன். செம்ம க்ரௌடில் நான் ரொம்ப ஜாலியாக மனசுக்கு ரிலாக்ஸாக போயிட்டு வரேன். பட் டிக்கெட் வந்து ஃப்ரீ அழகிஸ், போய் இறங்குனா ஃப்ரீ, ஏறினா ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.